உதாரணமா ஒரு ஜாதகம் வருது, ஐடி கம்பெனியில வேலைக்கு போகும். அவரு இந்த கம்பெனி தான் எனக்கு கிடைக்குமான்னு கேட்கிறாரு. நான் வாங்கினோடனே ஏதாவது பாஸ்க்கு ட்ரை பண்றீங்களான்னு, பாஸ்க் அப்படின்னு. ஆமாம் சார், அதுக்கு தான் நான் அப்ளை பண்ணியிருக்கேன், இன்டர்வியூ முடிஞ்சு இன்னும் கூப்பிட மாட்றாங்க, எப்போ தான் சார் என்னை கூப்பிடுவாங்கன்னு. சந்திரன் சனி சுக்கிரன் அவர் ஜாதகத்துல இருக்கு. சந்திரனுக்கு அடுத்து சனி, சனிக்கு அடுத்து சுக்கிரன். சந்திரங்கிறது மலை மாறி, சுக்கிரனும் மாறி, சுக்கிரனும் மாறி, சுக்கிரனும் மாறி, மாறினா மழை பெய்யல மாறி. சனிங்கிறது அதீத குளிர்ச்சி. ஏதாவது ஒரு கோயில், நான் ஒரு மெட்டல் பரிகாரம் சொன்னேன், எதுக்கு சார் ஏதாவது கோயிலா சொல்லுங்கன்றாரு. அவரு கொஞ்சம் மரம் செடி கொடி போஸ்ட் மரத்தெல்லாம் கும்பிடுற ஆளு. அப்போ நான் என்ன சொன்னேன், கோயம்புத்தூர்ல இது எல்லாமே எங்க இருக்குன்னா மகர ராசிக்குள்ள இருக்கு இந்த பிளானட் போறான். நான் சொன்னேன் பாருங்க, பீளமேடு அப்படியே வாங்க ஏர்போர்ட்டு, அப்படியே நேரு நகர் காளப்பட்டி ரோடு இங்க வாங்க, டெக்ஸ் பார்க் ரோடுன்னு ஒரு ரோடு இருக்கு, டெக்ஸ் பார்க் ரோடு. அந்த ரோட்ல சந்திரா மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு பேக் சைடு, அந்த ஸ்கூலுக்கு பேக் சைடில் குளிர்ந்த மாரியம்மன் கோயில். கோயில் பேரு குளிர்ந்த மாரியம்மன் கோயில். இப்போ ஆடி போற திருவிழா கூட இப்போ நடக்குது அங்க. நீங்க அங்க போயிட்டு வாங்கன்னு. அங்க போனதுக்கப்புறம் வேலை கிடைச்சிருச்சு 2 நாள்ல. சரி, காலையில போறது சாயந்தரம் மெயில் வந்துருச்சு. என்ன சார்ங்கிறாரு. ஸோ பரிகாரம் இப்படித்தான் நான் சொல்றேன்.